ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகத்தில் உள்ள அனைவரும் நலமாக வாழ பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை தொடங்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு ட்ரிப்பு போக போகிறோம். வேளாங்கண்ணிக்கு போக போகிறோம். வந்து நாங்கள் பஸ்ஸில் தான் போகிறோம். ரொம்ப நாளாச்சு பஸ்ஸில் போய், சரி இந்த முறை பஸ்ஸில் போகலான்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போயிருக்கோம். ஸோ அந்த ட்ரிப் தான், வாங்க பார்க்கலாம்.
அங்கே போய் கேட்கணும்.
ஒரு வழியாக நம்ம வந்து பஸ்ஸில் ஏறிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாகப்பட்டினம் போகிற பஸ் இது. பஸ் உள்ள இப்படி தான் இருக்குது. நல்லா இருந்தது பஸ். ஆனால் இப்போ வந்து நம்ம ரீச் ஆகிட்டு நெக்ஸ்ட் டே தான் நான் வந்து இந்த பிக்சர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நாங்கள் பசங்களுக்கெல்லாம் மொட்டை போட்டு அடுத்த டே வந்து நாங்கள் கடல்கிட்ட போயிருந்தோம். ஸோ அந்த வியூ தான் இது. பாருங்கள். நல்லா கடலில் விளையாட்டு.
ஜெசி பாரு, தைரியமா நின்னுக்குது இப்போ.
சரி அப்படியே சுற்றி பார்த்தோம்னா மீன் கடைலாம் இருந்தது. ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க இல்லைங்களா அது. அப்புறம் கேம்ஸ் இருந்தது. சரி அப்படியே பசங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஃபிஷ் வாங்கி கொடுக்கலான்னு போனோம். அப்படியே பார்த்துட்டே போனோம், எந்த கடையில் நல்லாயிருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கடையை கண்டுபிடிச்சி உக்காந்துட்டோம். உக்காந்துட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒட்டகம் போச்சு. சரி அதை அப்படியே வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒட்டக சவாரி செய்கிறாங்க. பீச் ஓரமாக இப்படி உக்காந்துட்டு ஒட்டக சவாரி பார்த்துட்டு ஃபிஷ்ஷு வந்து ஃப்ரை பண்ணி சுட சுட சாப்பிட்ற அனுபவமே சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது ஃபிஷ்ஷு. ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் விலை தான் ரொம்ப கூட அதிகமாக சொன்னாங்க.
ஃபிஷ்ஷு சாப்பிட்டு நாங்கள் போய் ரூமில் வந்து தங்கிட்டோம். தங்கிட்டு ஒரு ஆஃப்டர்நூன் போல் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே வந்து கேரளா ஸ்டைலில் ஹோட்டல் அது. நல்லா அந்த சிவப்பரிசி எல்லாம் போட்டு சாதம் இருந்தது, ஒயிட் ரைஸு மெனு. ஆனால் பசங்களாம் ஃப்ரைட் ரைஸ் கேட்டதுனால ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டோம். அங்கே வந்து பரோட்டா வந்து எங்கள் நாத்தனார் பையன் வந்து சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இது வந்து வேளாங்கண்ணியோட மீன் மார்க்கெட்டு. சரி, அதையும் காமிக்கலான்னு கவர் பண்ணியிருக்கேன். ரொம்ப டயர்ட் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போய் வந்து வீடியோவே எடுக்க முடியல, எப்படா வீடு போய் சேருவோன்னு இருந்தது. சரி, இருந்ததை மட்டும் வச்சு ஒரு வீடியோவாக போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.